மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்து தன்னுடைய உழைப்பாலை மட்டும் உயர்ந்தவர்களுக்காகவும், இதுபோன்று மற்றவர்களுடைய அவருடைய பெருமை மட்டும் மாத்திரமல்லாமல் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் சேவைகள் ஆற்றிக் கொண்டிருப்பவர்களை ஊக்குவிப்பதற்காகவும் ஒரு முன்மாதிரியாக கடந்த 3 ஆண்டுகளாக அன்னையின் ஆசிகளோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை நாம் மட்டுமே எடுத்து செல்ல இருந்தோமேயானால் ஆன்மீக பணியில் சிறு இடையூறுகள் வரும் என்ற காரணத்தினாலே, ஏனென்றால் ஒரு விருது வழங்குவது என்பதும் அல்லது இது போன்ற பொது காரியங்கள் செய்வது என்பதும் ஜாதி மத பேதம் இல்லாமல் எந்த மதத்தினுடைய சாயலும் இல்லாமல் செய்யும் பொழுதுதான் அது உண்மையான நிஜ தத்துவத்தை அடைந்ததாக அர்த்தம். ஆக அதனாலேயே இந்த முறை எம்முடைய சேவா சங்கத்தினராலும் பக்த சபாவினராலும் ஒரு முன் மாதிரியாக இதை முன்னெடுத்து இந்த விழாவினை நடத்துங்கள். இதுபோன்ற ஒரு விழாவினை மாவட்டம் தோறும் மற்றும் மாநிலத்தினுடைய தலைநகரத்திலும் நாம் நடத்தி வாழ்க்கையில் பின்தங்கி முன் வந்தவர்களுக்காகவும் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி இதுவரை வாழ்க்கையில் சாதனையாளர்களாக இருந்தவர்களை எவரும் காணாதவர்களை நாம் கண்டெடுத்து அவர்களை நாம் இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்வோம் என்கின்ற ஒரு முன் உதாரணமாக நடைபெறுவதுதான் இந்த துர்வா விருதுகள். இந்த விருதிலே பங்கேற்க வருகை புரிந்திருக்கும் திருமிகு பொன்குமார் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் எங்களுடைய அன்புக்கினிய பாஸ்கர் ராஜா அவர்களும் மற்றும் நமது மனோ பில்டர்ஸ் அவர் வந்து எப்படின்னா எங்களுடைய ரொம்ப வெரி ஓல்ட் டிவோட்டி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். வேலூரினுடைய முதல்ல புதுமையான கட்டிடங்களை இந்த வேலூர் மாவட்டத்துக்கு கொண்டு வந்தவரே அவர்தான். நாராயண சிங் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய டாக்டர் ராஜேந்திரன் அருளானந்தம் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்திருப்போர் அனைவருக்கும் என் அன்னையின் ஆசிகளோடு எல்லா வளங்களும் பெற வேண்டி பிரார்த்திக்கின்றேன். இந்த விழா பொதுவாக அவங்களே தான் முழுமையாக நடத்த சொன்னேன். ஆனால் அவங்க வந்து நீங்கள் 2 வார்த்தையாவது பேசிட்டு போங்க, 2 வார்த்தையாவது பேசிட்டு போங்கன்னு சொன்னதுனால இது ஒரு ஆன்மீகமான முறையாக இல்லாமல் நான் வணங்கும் என் அன்னை உங்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களும் வழங்கிட வேண்டும் என்று பிரார்த்தனைக்காக உங்கள் அனைவருக்காக நானும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நமோ வராகி. விருதுகள் வழங்குவார்கள், விழா நடைபெறும். இது போன்று இன்னும் பல விழாக்களுக்கு உங்கள் அனைவரையும் எதிர்பார்க்கின்றோம். வாழ்க்கையில் நிறைய பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த இடம் அன்னை அளித்து இது போன்ற ஒரு விழாவில் இத்தனை நபர்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் மனம் பூரிப்படைவதோடு இந்த இடத்திலேயே அடுத்த ஆண்டில் இலவசமாக ஒரு முதியோர் இல்லத்தினை அமைத்திட முன்வர உள்ளோம். ஆக அதற்கும் உங்கள் அனைவருடைய ஆசிகளும் ஒத்துழைப்பும் நல்கி அன்னையிடம் பிரார்த்திக்க வேண்டுகின்றேன். நமோ வராகி.